அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் கருவாடு போட்டு நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து ஒரு குழம்பு தாங்க செய்ய போகிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Mumtaz Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு 50 கிராம் இருக்கும் பியூர் நல்லெண்ணெய் நான் வந்து ஊற்றிட்டுருக்கேன். இந்த குழம்புக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து நான் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேங்க. ஒரு 10 வெங்காயம் இருக்கும். அதை போல் நல்லா நெய்ஸாக அரிஞ்சு நான் வந்து சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு 6 பூண்டு பல் இருக்கும் தட்டி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 2 தக்காளி பழமான தக்காளியாக சேர்த்து அரிஞ்சு போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். பாருங்கள், சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா நம்ம வந்து வதக்கணுங்க. இந்த வெங்காயம் தக்காளி முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பேஸ்ட்டோட கன்சிஸ்டன்சிக்கு வதக்கிக்கோங்க. ஒரு 2 முருங்கைக்காய் இருக்கும் நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு 3 கத்திரிக்காய் பிஞ்சான கத்திரிக்காய் பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் உள்ள இருக்க பூச்சி கீச்சி எல்லாம் இருந்தால் கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து நெத்திலி கருவாடு சேர்த்துட்ருக்கேன். உங்கள்கிட்ட எந்த வேறு கார கருவாடு அந்த மாதிரி எந்த கலப்பு கருவாடு இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அது சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு நம்ம வந்து எடுத்துக்கணும். பாருங்கள், அதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா அந்த மிளகாத்தூளோட நம்ம வந்து இந்த காய்கறி எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம வதக்கலாம். அதிலேயே இப்போ ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துலாம். ஒரு அரை கப்பு நான் வந்து அரிசி கழிஞ்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு ஒரு அரை முடி தேங்காய் கெட்டியாக பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபைனலாக ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நம்ம கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு அதிகம் போட்டுறாதீங்க, நமக்கு தேவைன்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நான் வந்து கொஞ்சமாக ஒரு கொத்து இருக்கும் கருவேப்பிலை அதிலேயே உருவி போட்டுடுறேன். மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா கம கமன்னு நம்ம கருவாடெலாம் போட்டிருக்கிறதுனால வாசனையாக இருக்கும். பாருங்கள், செம்ம வாசனையாக இருக்குதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது. இந்த சமயத்தில் 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஃபைனலாக எடுத்து அதில் உடச்சி ஊற்றிடலாங்க. நம்ம முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது ஃபைனலாக அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ஒரு குழம்பே போதுங்க. இதுக்கு ஒரு அப்பளம் மட்டும் நீங்கள் பொரிச்சிக்கிட்டால் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து அப்படியே எதையுமே கலக்காத மூடி வச்சிரு. நீங்கள் வந்து முட்டையை ஊற்றிட்டு எதுவுமே கலக்கக்கூடாது. அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே நமக்கு வந்து வெந்து வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதிகமாக போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வேணாம். பாருங்கள், அலையக்கா அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. ஒரு சூடான சாதத்தோட ஒரு அப்பளம் பொரிச்சுக்கிட்டா இல்லாட்டி ஏதாவது ஒரு காய்கறி இருந்தால் வந்து கூட்டு வச்சுக்கிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகேங்க, இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.